டிஃப்ரென்ஸ் உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எனக்கு சத்தியத்தை தியானிப்போம். நிறைய பெற்றோர்கள் பாருங்கள், தன் பிள்ளைகளை குறித்த கவலை பாரத்தினால் நிரம்பி இருக்கிறாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது பாருங்கள், ஐம்பது சதவீதம் பேரண்ட்ஸுங்க தன் பிள்ளைகள்லாம் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுவாங்களோன்ற கவலையில் இருக்கிறாங்க. நான் போனதுக்கப்புறம் அவங்கள யார் பார்த்துப்பா, அவங்க இந்த மாதிரி டிப்ரெஷனில் போயிடுவாங்களோ, ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுவாங்களோ, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், சேஃபாக இருப்பாங்களா இல்லையான்னு பல்வேறு விதமான பயங்கள் கேள்விகள் ஆயிடுச்சுன்றாங்க. குறிப்பாக அந்த கோவிட்க்கு அப்புறம் பாருங்கள், பேரண்டிங்காக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேரண்டிங்கிற ஜாப் பாருங்கள், ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. பிள்ளைகளை வளர்க்குறது ஈஸி இல்லை. அதுவும் இந்த கடினமான இந்த உலகத்தில் பிள்ளைகளை வளர்க்குறது ஈஸி கிடையாது. அவங்க பேரண்டிங் வேலை ரொம்ப ஈஸியான வேலையில் பாருங்கள், நிறைய டிப்ரெஷன், நிறைய பேரண்ட்ஸுக்கு டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க நல்லா இருப்பாங்களா, அவங்க நல்லா படிப்பாங்களா, அவங்க நல்ல வேலை கிடைக்குமா, அவங்க நல்ல இடத்துல திருமணம் நடக்குமா, திருமணமானா குழந்தை பிறக்குமா, நல்லா நிலச்சி நிற்பானா திருமணத்தில். இன்னும் சில பேரண்ட்ஸ் பாருங்கள், தன் பிள்ளைகள் சிக்காக இருந்தாங்கன்னா இன்னும் கவலை ஜாஸ்தி ஆயிடுது. நம்ம போனதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க வாழ்நாள் எப்படி இருக்கும், தனியாக இண்டிபெண்ட்டாக அவங்களால் வாழ முடியுமா அப்படின்ற பல்வேறு கவலைகள் பாரங்களில் நிறைய பேரண்ட்ஸை சிக்கி தவிக்கிறாங்க. எல்லா விதத்துலையும் பிள்ளைங்க ஹெல்த்தியாக இருந்தால் கூட மற்ற காரியங்களில் தவறாக இருக்கிறாங்க. Depression, social media influence, drug addict, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறாங்க பாருங்கள். ஆனால் தேவனோட வார்த்தை பாருங்கள், நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுது. இந்த எல்லா பயத்துலேருந்து நம்ம நீக்குகிறது. நீதிமானுடைய வர பயத்தை எல்லாத்தையும் பாருங்கள், தேவனோட வார்த்தை நமக்கு நீக்குகிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்குமா, அது எல்லாவற்றிலிருந்தும் தேவன் அவனை விடுவிப்பார். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். என்ன ஒரு அற்புதமான வாசனை பாருங்கள், எவ்வளோ ஒரு உற்சாகம், ஒரு என்கரேஜ்மெண்ட் வருது. நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். இதுக்கு முன்னாடி தான் பாருங்கள், எட்டாம் வசனத்தில் நீதிமான் எல்லா இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான், அவனுக்கு வருகிற துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்து தேவன் அவனை விடுவிப்பார். அவனுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாக இருக்கும், அவன் எல்லாவற்றிலிருந்தும் தேவன் அவனை விடுவிப்பார். அது அவனுக்கு மாத்திரமில்லை, அவன் சந்ததிக்கும். நீதிமானுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். இது பெரிய ஆறுதல் பாருங்கள். பேரண்ட்ஸ் ஆகிய நாம் இதை பிடிச்சிக்கணும். நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். நான் நீதிமான், நான் சுய நீதினால நீதிமான் இல்லை, இயேசுவின் நீதினால் நான் நீதிமான், இயேசு சிந்தின ரத்தத்தினாலே நான் நீதிமான். தேவன் பர்ஃபெக்டாக எல்லாவற்றையும் செய்து முடித்ததுனால, அவர் சிந்தின ரத்தத்தினால, அவர் செய்த கிரியையினால, அவர் செய்த நீதி நிமித்தம் நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்டிருக்கிறோம். அப்படி தான் நம்ம நீதிமானானோம். ஆகவே அப்படி நீதிமானான உங்களையும் உங்கள் பிள்ளைகளும் தேவன் கைவிட மாட்டார். நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் பாருங்க, என் பிள்ளை ரொம்ப ரெபலியஸாக இருக்குதுங்க, சொல்கிற பேச்சே கேட்கறது இல்லை, ட்ரக் அடிக்ட் ஆகிட்டான், சண்டை போடுறான், கோபம் வருது, என்ன பண்ணுறேன்னு தெரியலங்க. இல்லை இல்லை, தேவன் சந்திப்பார். நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். எல்லா இக்கட்டிலிருந்தும் நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும்.
இன்னும் சில பேரண்ட்ஸுக்கு பாருங்கள், அவங்க பிள்ளைகளுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, மெடிக்கல் ஃபாலோஅப் இருக்குது, இந்த சர்ஜரி இருக்குது, இல்லைன்னா ஆட்டிசம் இருக்குது, அது இருக்குது, நிறைய பிரச்சனை. இன்னும் பேசலை, இன்னும் நடக்கலை, இன்னும் ஓடலை, இன்னும் எழுத படிக்க தெரியல, இன்னும் நிறைய காரியங்களை வளர வளரலை, என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு பயப்படுறாங்க. இல்லை இல்லை, நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். தேவனோட வார்த்தை பாருங்கள் உண்மையானது. தேவனோட வார்த்தை பொய்யுரையாதது. தேவன் சொல்கிற நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். நம்மளோட கவலையெல்லாம் இப்படி தான் பாருங்கள் தேவனோட வார்த்தை மீது வச்சிடணும். நீதிமானுடைய சந்ததி எல்லா இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படும். கர்த்தர் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது நான் உன்னை மட்டும் ஆசீர்வதிக்கிறப்பான்னு சொல்ல, உனக்குள் உன் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். தேவன் பாருங்க சந்ததி மேலே கண் உள்ளவராக இருக்கிறார். ஆயிரம் தலைமுறை வரைக்கும் அவர் பார்க்கக்கூடிய தேவன் அவர். நமக்கு மிஞ்சி போனால் நம்ம பேர பிள்ளைங்க வரைக்கும் தான் நம்மளால் பார்க்க முடியும். அவர் ஆயிரம் தலைமுறைகள் வரைக்கும் தேவன் பார்க்குறாரு பாருங்க. ஆயிரம்ன்றது ஒரு சும்மா நம்பர் தான். அவர் அதையும் தாண்டி பார்க்குற தேவன். நீதிமானுடைய சந்ததி மேலே தேவன் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் மீது தேவன் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். அவங்க நல்லா வாழணும்னு தேவன் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். அவங்க தேவன் அவர்களை விடுவிப்பார் எல்லா இக்கட்டுகளிலிருந்தும், எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்தும். ஐயோ இது முடியவே முடியாதுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிப்பட்ட இக்கட்டுகளிலிருந்து பாருங்க தேவன் நீதிமானுடைய சந்ததியை விடுவிப்பார். எல்லா இக்கட்டுகளிலிருந்தும், எல்லா விதமான இக்கட்டுகளிலிருந்தும். ஒருவேளை நமக்கு பார்க்கும்போது நம்பிக்கையே போயிடுது, தைரியமற்று போயிடுது. இதெல்லாம் எங்கேருந்து மாறப்போகுது, இதெல்லாம் எங்கேருந்து உருப்பிட போகுது, இதெல்லாம் படிக்கிற மாதிரியே தெரியலையே, இதெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே, இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, நமக்கு சில நேரத்தில் தைரியம் இழந்து போகிற மாதிரி தெரியலாம். நம்ம அவங்கள பார்க்கக்கூடாது பாருங்கள், தேவனோட வார்த்தையை பார்க்கணும். தேவனோட வார்த்தை தான் பூரணமானது. தேவனோட வார்த்தை சொல்கிறது நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். அப்போனா அப்போ இதுதான் உண்மை. நம்ம பார்க்குறது உண்மை இல்லை, பார்க்குற காரியங்கள் டெம்பரவரி. காணாதவைகளோ நித்தியம். காணாதவைகள் நீதிமானுடைய சந்ததி விடுவிக்கப்படும். என் பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்கள். நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கேன்னு நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளை விடுவிக்கப்படும் பாருங்க. பேரண்ட்ஸ் ஆகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை குறித்த கவலைகளை பாரங்களை எல்லாம் இப்படி தான் தூக்கி போடணும். தேவன் மேலே இப்படி தான் வைக்கணும். அவர் என்ன மட்டும் அழைக்கலை, என் சந்ததியே அழைத்திருக்கிறார். என் சந்ததி மேலேயே அவருக்கு ஒரு கண் இருக்குது, என் சந்ததி மேலே அவருக்கு ஒரு தரிசனம் இருக்குது, என் பிள்ளைகள் மேலே அவருக்கு ஒரு தரிசனம் இருக்குது. உங்கள் பிள்ளைகள் மேலே தேவனுக்கு ஒரு தரிசனம் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. எனக்காக நீங்கள் பெற்ற பிள்ளைகள்ன்றார். நம்ம பிள்ளைகளை நமக்காக இல்லை, நம்ம பேர் சொல்லும் பிள்ளை இல்லை. உலகத்தை சொல்கிறாங்க பிள்ளை, என் பேர் சொல்லும் பிள்ளை. இது நம்ம பேர் சொல்கிற பிள்ளை இல்லை, அவர் பேர் சொல்லும் பிள்ளை, இயேசுவின் பேர் சொல்லும் பிள்ளை. என்னடா நம்ம அவருக்காக நாம் பெற்ற பிள்ளைகள் அப்படின்னா நீதிமானுடைய சந்ததி கண்டிப்பாக விடுவிக்கப்படும். அவை பிள்ளைகளை குறித்த எந்த கவலையும் பாரமோ நீதிமான்களாகிய நமக்கு விசுவாசிகளுக்கு இருக்கவே கூடாது. இப்படி வந்தால் கூட பாருங்கள், உடனே எடுத்து கர்த்தர் மேலே வச்சிடணும். நம்ம கவலை எல்லாம் தூக்கி அவர் மேலே வச்சிடணும். அவர் சொல்லியிருக்கார், வார்த்தை மீது வச்சிடணும். சர்வத்தையும் தாங்குகிறவருடைய வல்லமையில் வசனத்து மேலே அந்த கவலையை பாரத்தை வச்சிடணும். அவங்க எப்படி படிப்பாங்க, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க ஃபீஸ் கட்ட முடியுமா, அவங்க திருமணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, நல்லா இருப்பாங்களா, வேலை கிடைக்குமா, இதெல்லாம் கவலையும் பாருங்கள் அவர் மேலே வச்சிடணும். நீதிமானுடைய சந்ததி எல்லா இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படும். நீதிமானுக்கு என்ன ஆசீர்வாதம் அதே ஆசீர்வாதம் நீதிமானுடைய சந்ததிக்கும்.
எல்லாவற்றிலிருந்தும் நீதிமான சந்ததி விடுவிக்கப்படும். அவங்க இப்படி தான் பாருங்க, நம்ம பிள்ளைகளை குறித்த கவலை எல்லாம் தேவன் மீது வச்சுட்டு விசுவாசத்தில் நம்ம நிற்கணும்.